சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஸ்பர்ஜன் ஏன் அனைவரும் மீட்கப்பட வேண்டும் என்று விரும்பினார்? ஸ்பர்ஜன் அனைவரும் மீட்கப்பட வேண்டும் என்ற ஒரு தீராத பற்றி எரியும் வாஞ்சையையும் ஆழமான ஒரு தேவ உணர்வையும் கொண்டவராக வாழ்ந்தார். அவருடைய தனிப்பட்ட அனுபவங்களிலும் கூட கண்ட தேவனுடைய இவ்விதமான வாஞ்சையை அவர் உணர்ந்து தன்னுடைய அனுபவங்களிலும் அதை பார்த்து அதை ஒரு அடிக்கோலாக அஸ்திபாரமாக கொண்டு வாழ்ந்தார். இந்த விதமான ஆத்தும பாரம் என்பது அவருடைய வாழ்க்கையில் வெறுமையான ஒரு உணர்ச்சியாக அல்ல, அவருடைய வாழ்க்கையில் இது ஒரு ஆழமான ஊழியத்தினுடைய அஸ்திவாரமாக கொண்டு வாழ்ந்தவராக காணப்பட்டார். தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம், அதே சமயத்தில் மனிதன் உத்தரவாதம் உள்ளவன் என்ற இந்த இரண்டு காரியங்களையும் அவர் ஒன்றோடு ஒன்றாக இரண்டு கோடுகளாகவே பார்த்தார். அதை இணைக்க அவர் விரும்பவில்லை. அநேகர் இணைக்க விரும்புவதனால் வந்த பிரச்சனை தான் ஹைப்பர் கால்வினிசம். ஆத்ம பாரமற்ற ஒரு சார்ந்த ஒரு உணர்வோடு வாழுகிற வாழ்க்கை. தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை முக்கியப்படுத்துகிற அதே அளவில் மனிதனுடைய உத்தரவாதத்தை முக்கியப்படுத்த முக்கியப்படுத்தாத ஒரு வாழ்க்கையை கொண்ட நிலையில் அநேகர் இன்றைக்கு சீர்திருத்த சத்தியத்தை பின்பற்றுவர்களும் கூட காணப்படுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். இவ்விதமான ஸ்பர்ஜன் அனைவரும் மீட்கப்பட வேண்டும் என்ற ஒரு ஆழமான தீராத வாஞ்சையை ஏன் கொண்டிருந்தார் என்பதை குறித்து ஒரு எட்டு காரியங்களை உங்கள் மத்தியில் நான் வைக்கும்படியாக விரும்புகிறேன். ஸ்பர்ஜனின் வாழ்க்கையின் மையமே கிறிஸ்துவை நேசிப்பதிலேயே இருந்தது. அதாவது இயேசு ஏதோ ஒரு தியலாஜிக்கல் வேதபூர்வமான ஒரு நபர் என்பதாக அவர் காணவில்லை. அதற்கு மாறாக அவரை தன்னுடைய தன்னை மீட்கும் இரட்சகராக அவர் கண்டார். அதற்கு மேலாக அவர் தேவனோடு கொண்டிருந்த அந்த உறவு ஆழமான அன்போடு இணைக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. இந்த அன்பே அவர் மற்றவர்களையும் கிறிஸ்துவை நோக்கி அழைக்க தூண்டியது. அவர் இதை குறித்த இவ்விதமாக எழுதுகிறார்: பாவிகள் நரகத்திற்கு செல்வதென்றால் அவர்கள் நமது சடலங்களை மிதித்தே செல்லட்டும். அவர்கள் அழிந்துவிட வேண்டுமாயின் அவர்கள் நம்மை பற்றி முடிவில்லாத அன்பில் பிணைத்தவராக அவர்களை நாம் பற்றி கொண்டிருப்பதோடு கூட அந்த ஒரு நிலையிலே போய் அவர்கள் அழியட்டும். நரகம் நிரம்ப வேண்டியதாயின் அது நம்முடைய உழைப்புகளுக்கு எதிராக நிரம்புகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோமாக. ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்தப்படவும் எச்சரிக்காமல் போகாதபடிக்கு நாம் உழைப்போமாக, ஜெபிப்போமாக என்று எழுதியிருக்கிறார். இது வெறும் பேச்சாக அல்ல, உண்மையில் அவர் உள்ளத்திலிருந்து வந்த ஒரு ஆழ்ந்த ஆதாங்கம் என்றே நாம் சொல்ல வேண்டும். இரண்டாவதாக, அவர் நரகத்தின் பயங்கரத்தை மெய்யாலுமே உணர்ந்து இருந்தார், வாழ்ந்தார் என்று சொல்லலாம். நரகம் என்பது ஏதோ வெறும் கொள்கையாக அல்ல, உண்மையாலுமே பாவிகளின் நித்திய இழப்பு, தேவனை விட்டு பிரிந்த பயங்கரம் என்பதாக உணர்ந்தார். மனிதர்கள் நித்திய நித்தியமாக கடவுளின் நீதியின் கீழ் தண்டிக்கப்படுவதை அவர் நினைத்தால் அவரது உள்ளம் எப்பொழுதுமே உடைந்து போவதுண்டு. அவர் இவ்விதமாக எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். தேவ கோபம் வருகிறது, தேவ கோபம் வருகிறது. இந்த தேவ கோபானைக்கு கோபாக்கினைக்கு முடிவென்பது இல்லை, அதற்கு எல்லை என்பது இல்லை. ஒரு நாளும் அவியாத அக்னியாக அங்கே புழுக்களும் ஒருபோதும் மரிக்காத புழுக்களோடு கூட வாழும்படியான பயங்கரம். யாராகிலும் ஒரு மனிதன் விஷத்தை குடிக்கப் போகிறார் என்றால் நீங்கள் அதை தடுக்க மாட்டீர்களா? கண்ணில்லாத ஒரு ஒரு குருடன் மலையினுடைய உச்சியில் குன்றின் விளிம்பில் நின்று அடுத்தது படு பாதாளத்துக்குள் விழப்போகிறான் என்று சொன்னால் நீங்கள் ஓடோடி அவனை எச்சரித்து தடுத்த தடுக்க மாட்டீர்களா? இதைவிட நித்திய அழிவின் வழியில் போகும் ஆத்துமாக்களை நாம் எச்சரிப்பது அவசியமில்லையா? நாம் எவ்விதம் சும்மாக இருந்துவிட முடியும்? அநேக சமயங்களில் ஸ்பர்ஜன் நரகத்தை எண்ணி பார்க்கும் பொழுது கண்ணீர் விடுவது உண்டு. கிறிஸ்து இயேசுவினுடைய பலியானது எந்த ஒரு பாவியையும் ரட்சிக்க முடியும் என்பதாக அவர் உணர்ந்தார். இதை குறித்து அவர் எழுதியிருக்கும் பொழுது, கிறிஸ்து ஒரு பாவிக்காக மரித்திருப்பாரானால் எந்த ஒரு பாவியும் தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் நம்பிக்கை இழக்க வேண்டிய அவசியமில்லை. இயேசுவின் இரத்தமானது பலவீனமாக இல்லை, வலிமையற்றதாக இல்லை. அது எந்த ஒரு பாவத்தையும் ஒவ்வொரு பாவத்தையும் சுத்திகரிக்க வல்லமையுள்ளதாக இருக்கிறது.
உலகமானது ஆண்டவருடைய பலியினால் செலுத்தப்பட்ட இந்த மீட்பு எவ்வளவு வல்லமையுள்ளது, மேன்மையுள்ளது என்பதை உணர்ந்து அவரிடத்தில் வர வேண்டும் என்பதே என்னுடைய வாஞ்சை என்று எழுதியிருக்கிறார். அவர் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கொடியவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு உடைந்து நொறுங்கி போன மனிதனாக இருந்தாலும் சரி, இழக்கப்பட்டவனாக இருந்தாலும் சரி, அவனுடைய வாழ்க்கையில் தேவனுடைய பலியானது போதுமானது என்பதாக அவர் உணர்ந்தார். அவர்களை ரட்சிக்க அது வல்லமையுள்ளதாக இன்றும் இருக்கிறது என்பதாக அவர் முழுவதுமாக உணர்ந்து வாழ்ந்தார். ஸ்பர்ஜன் எவ்விதமாக தன்னுடைய ஆத்ம மீட்பு விலையேற பெற்றதாக அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்பதை உணர்ந்து வாழ்ந்தார். அதாவது அவருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பாவத்தின் பாரம் எப்படியாக அவரை அழித்திற்று என்பதையும் அதன் பின்பாக கிடைக்கப்பெற்ற விடுதலையும் இனிமையான சமாதானத்தையும் நினைத்து மற்றவர்களும் அதை உண்மையான விதத்தில் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு பாரத்தை கொண்டிருந்தார். அதை குறித்து அவர் எழுதும் பொழுது, என்னுடைய ஆத்துமா தளர்ந்து நம்பிக்கையற்று வாழ்ந்து அழுது கொண்டிருந்த பொழுது கிறிஸ்து எனது பாவங்களை எல்லாவற்றையும் தம்முடைய இரத்தத்தால் கழுவி என்னை ஒரு புதிய மனிதனாக ஆக்கினார். இதை அனுபவித்த ஒருவர் மற்றவர்களும் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எப்படி விரும்பாமல் இருக்க முடியும் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் பாவத்தின் ஆழத்தையும் கிருபையினுடைய உயரத்தையும் அனுபவித்திருந்ததினால் தன்னுடைய விடுதலை மற்றவர்களும் பெற்று வாழ வேண்டும் என்ற தீரா வாஞ்சை கொண்டிருந்தார். பவுலைப் போல அவர் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து அவர் ஒரு மனிதனுக்கு ரட்சிப்புண்டாவதற்கு அது தேவ பெலனாய் இருக்கிறது என்பதை முழுமையாக விசுவாசித்தார். எந்த ஒரு மனிதனும் தேவனுடைய வார்த்தையின் வல்லமையை எதிர்த்து போராட முடியாது என்பதாக அவர் நம்பி சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். அதை குறித்து அவர் எழுதும் பொழுது, சுவிசேஷம் ஒரு சிங்கம் போல் உள்ளது, அதை நீங்கள் பாதுகாக்க வேண்டியதில்லை, அதை வெளியே விட்டால் போதும், அது தானாகவே அதனுடைய வல்லமையை வெளிப்படுத்தும் என்று சொன்னார். சுவிசேஷத்தின் வல்லமையை உணர்ந்தவராய் ஒவ்வொருவரும் இந்த சுவிசேஷத்தை கேட்க வேண்டும் என்பதே அவருடைய தீராத ஆவலும் உழைப்புமாக இருந்தது. ஆறு, அவர் ஆத்துமாக்களை அளவில்லாமல் நேசித்தார். அவர் ஆத்துமாக்களை பார்த்த பொழுது ஏதோ வெறுமையாக ஒரு மனிதன் என்றோ அல்லது மனித கூட்டம் என்றோ பார்க்கவில்லை. அவர்கள் நித்திய ஆத்துமாக்களாக கண்டார். தேவனுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் என்பதாக அவர் உணர்ந்தார். தேவ சாயலை இழந்து போன நிலையில் அவர்களை பரிதாப உணர்வோடு கூட பார்த்தார்.
இவர்கள் ஒரு நாள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், கிறிஸ்துவால் ரட்சிக்கப்படவில்லை என்றால் நிச்சயம் நரகத்தை அவர்கள் சந்தித்தே ஆக வேண்டும் என்று அவர் எண்ணினார். நாம் யாரையாகிலும் நேசிப்போமானால் அவர்களை நரகத்தில் அழிவதற்கு விட்டுவிட முடியுமா? நாம் கிறிஸ்துவை நேசித்தால் பாவிகளையும் நேசிக்காமல் இருக்க முடியாது. நீங்கள் பாவிகளை நேசித்தால் அவர்கள் மீட்கப்பட வேண்டும் என்று ஏங்காமல் இருக்க முடியாது. அவர் ஆத்துமாக்களை தனிப்பட்ட விதத்தில் நேசித்தார். ஒவ்வொருவருக்காகவும் பெயர் சொல்லி அவர்களுக்காக அவருடைய இழந்து போன நிலை குறித்து உணர்ந்து ஜெபித்தார். அவர்கள் கிறிஸ்துவனிடத்தில் வர வேண்டுமே என்று ஆழமான ஒரு தாகத்தோடு ஜெபித்தார். ஏழாவதாக, தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியமும் மனிதனுடைய உத்தரவாதம் எந்த விதத்திலும் முரண்பட்டதல்ல. ஒன்றோடு ஒன்று சமநிலைப்படுத்தி போகும்படியான இரண்டு காரியங்கள். தேவன் வேதத்தில் ஒரு கோடல்ல, இரண்டு கோடுகளை வைத்திருக்கிறார். ஒன்று தேவனின் சர்வேகாதிபத்தியம், மற்றொன்று மனிதனுடைய உத்தரவாதம். இதை நீங்களும் நானும் இணைக்க வேண்டிய அவசியமில்லை. தேவன் அதை நித்தியத்தில் இணைக்கிறவராக இருக்கிறார். இப்பொழுது அதை பார்க்கும் பொழுது அது ஒன்றுக்கொன்று சமநிலைப்படுத்தி கொள்ளும்படியான சத்தியமே இல்லாமல் வேறல்ல என்பதை உணர்வது மிக அவசியம். இந்த காரியத்தில் செய்கிற தவறு நிமித்தமாக அநேகர் ஆத்தும பாரமற்றவர்களாக வாழ்கிறது மிக வருத்தமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஸ்பர்ஜன் தேவன் அனைத்து காரியங்களையும் சர்வத்தையும் ஆளுகிறவர் என்பதை முழுமையாக நம்பினார். ஆனால் அதனால் நாம் சோம்பலாக இருக்க வேண்டும் என்று எந்த இடத்திலும் வேதம் சொல்லவில்லை என்பதாக அவர் எடுத்து கூறுகிறார். தேவன் எல்லாவற்றையும் ஏற்கனவே தீர்மானித்து விட்டார் என்பதால் நாம் செய்ய வேண்டிய காரியம் எதுவும் இல்லை என்று வேதம் நமக்கு சொல்லவில்லை. அப்படி என்றால் நாம் ஏன் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று அவர் நம்மை அழைக்கிறார்? சுவிசேஷத்தை பிரசங்கியாதிருந்தால் ஐயோ என்று ஏன் பவுல் சொல்லுகிறார்? ஆகவே நாம் சுவிசேஷத்தை பாரத்தோடும் அக்கறையோடும் மக்கள் மத்தியிலே ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் எவ்ரி கிரீச்சர் என்று சொல்லப்படுகிறது, சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது நம்முடைய உண்மையான முக்கியமான கடமை. அதில் நாம் தவறுவோமானால் நிச்சயமாக தேவனுக்கு முன்பாக நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம் எந்த ஒரு மனிதனையும் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கோ ஆத்துமாக்களை நேசித்து அவர்களுக்காக உழைக்க வேண்டும் என்பதற்கான காரியத்தையோ தடை செய்யவில்லை, அதை ஊக்குவிக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
எட்டாவதாக, அவர் பரலோகத்தில் மகிமை நிறைந்த ஒரு பெரிய கூட்டத்தை காண விரும்பினார். பரலோகம் என்பது ஒரு பிரமை அல்ல, அது மெய்யான ஒரு ஸ்தலம் என்பதை அவர் விசுவாசித்தார். கிறிஸ்துவை ஆராதிக்க மகிமையாக தேவன் ஏற்படுத்தியிருக்கிற ஸ்தலம் என்பதை அவர் முற்றிலுமாக விசுவாசித்தார். அவர் சொன்னதாவது, கிறிஸ்துவின் பட்சத்திலே எண்ணற்ற மக்கள் இருக்க வேண்டும். உலகமெங்கும் இருந்து மீட்கப்பட்டவர்களின் பெருங்கூட்டம் தேவனை பார்த்து ஆராதனையில் ஒளிக்கட்டும். என் அன்பு சகோதரர்களே, ஒரு ஆத்துமா அவ்விதமாக பரலோகத்தின் பக்கம் திரும்பினால் அது நம்முடைய வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சி அல்லவா? ஒரு பாவி மனந்திரும்பும் பொழுது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். அதுபோல ஒவ்வொரு மனிதனும் பரலோகத்துக்கென்று ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில அளவில்லாத சந்தோஷம் இருக்கும் என்பதை குறித்து சொன்னார். அவர் சுவிசேஷ பணி என்பது கிறிஸ்துவனிடத்தில் காட்டுகிற அன்பாக அவர் ஆராதிக்கிற மக்களை சேர்த்து கூட்டி சேர்த்து கிருபையின் அரவணைப்பில் கொண்டு வரும்படியான ஒரு பணியாக அதை எண்ணினார். ஸ்பர்ஜனுடைய இருதயம் ஆத்துமாக்களை குறித்த ஒரு ஆழமான பற்றி எரியும் மீட்கும்படியான வாஞ்சையை கொண்டு வாழ்ந்தவராக இருந்தார். ஸ்பர்ஜன் வாழ்நாள் முழுக்கும் ஒரே நோக்கம் இருந்தது, கிறிஸ்துவை நேசிப்பதும் பாவிகளை கிறிஸ்துவண்டை அழைத்து கொண்டு செல்வதும், கிறிஸ்துவை நேசித்து அவருக்காக அவருடைய இரக்கத்தின் நிமித்தம் பாவிகளுக்கும் இறங்கி பரலோகத்துக்கென்று உழைக்கும்படியான ஒரு நபராக எரிந்து முற்றிலும் அழிந்து போகும் ஒரு மெழுகுவர்த்தியாகவே தன்னை அவர் உணர்ந்தார். ஆகவேதான் அவர், சகோதரரே, நித்தியமான மகிழ்ச்சி வேண்டுமென்றால் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்து பாருங்கள், பாவிகளை நோக்கி அழையுங்கள், அவரிடத்தில் மன்றாருங்கள், அவர்களுக்காக ஜெபியுங்கள், பரலோகமானது மீட்கப்பட்டவர்களால் நிரம்பி இருக்கவும், கிறிஸ்துவுக்கென்று ஆத்துமாக்கள் எழும்பி பிரகாசிக்கவும், அதில் எனக்கும் ஒரு பங்களிப்பை கொடுத்திருப்பாரானால் இதைப்போல வேறு ஸ்லாக்கியம் உண்டோ என்று எண்ணி ஆத்துமாக்களை ஆண்டவருக்கென்று ஆதாயப்படுத்துகிற ஏக்கத்தோடும் தீராத வாஞ்சையோடும் ஸ்பர்ஜன் தன்னுடைய கடைசி மூச்சு மட்டுமாக உழைத்தார். தேவனுக்காக நான் செய்யக்கூடிய ஒரு பெரிய காரியம் ஆத்துமாக்களை கிறிஸ்துவண்டை கொண்டுவதே என்பதாக அவர் உணர்ந்தார். ஆண்டவராக இயேசுவை நான் நேசிப்பேன் என்றால் அதை செய்யாமல் எப்படி என்னால் இருக்க முடியும்? பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்றால் அதில் என்னுடைய பங்களிப்பு என்ன? இழந்து போனதை தேடி ரட்சிக்க வந்த தெய்வகுமாரனை நான் உண்மையான கனப்படுத்துவேனானால் நானும் இழந்து போன பாவிகளை தேடி அலைய வேண்டியவனாகவே இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய கடைசி மூச்சு மட்டுமாக கிறிஸ்துவை நேசிப்பதிலும் ஆத்துமாக்களை கிறிஸ்துவண்டவை கொண்டு வருவதிலும் எல்லா தன்னுடைய பலனையும் இழந்தார். தேவனுக்கென்று வாழ்ந்தார்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.